இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா we தேர்ட்டியில் ஒரு சூப்பரான வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. பாடி பொறுத்த வரைக்கும் பா சேனல் போட்டு ஸ்கொயர் டியூப் வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. வண்டி நல்லா தெளிவான வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலுமே சரி வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் முதலீட்டில் ஒரு சூப்பரான வண்டி இன்ஜினுக்கு வாரண்டியோடு எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸில் வந்து இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி டேஸ், அதாவது மூணு மாதத்துக்கு இன்ஜினுக்கு வாரண்டி இருக்குது. வண்டி எடுத்ததுலேருந்து வண்டி எடுத்து நீங்கள் ஓட்டுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லோடு வண்டி பொறுத்த வரைக்கும் ஒரு நீங்கள் டெஸ்ட் டிரைவ் வந்து எம்டியில் தான் பண்ணுவீங்க, அதில் வந்து எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. வண்டி எடுத்து நீங்கள் லோடு ஓட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இன்ஜினில் ப்ராப்ளம் இருந்தாலே கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுத்ததுலேருந்து த்ரீ மந்த், அதாவது நைன்ட்டி டேஸ் வரைக்கும் உங்களுக்கு இன்ஜினுக்கு வாரண்டி கொடுக்குறோம். இன்கேஸ் உங்களுக்கு இன்ஜினில் வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த இன்ஜினில் இருக்க ப்ராப்ளத்துக்கு எவ்வளோ செலவானாலும் நாங்களே பார்த்து கொடுத்துருவோம். ஒரு நம்பிக்கையான வண்டி, நம்பிக்கையான ஒரு முறையில் ஒரு குறைந்த விலையில் ஒரு சிறந்த வண்டி எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற டீலர்கிட்ட என்ன ரேட்டு கிடைக்குதோ அதை விட அஞ்சாயிரம் பத்தாயிரம் கம்மியாக கூட கிடைக்கும். ஆனால் சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. நீங்கள் படா தோஸ்தில் ஒரு சூப்பரான வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வந்து பாருங்கள். படா தோஸ்து ஐ டூவில் ஒரு லேட்டஸ்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலுமே பக்காவாக இருக்குது. நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு. எம்ஆர்எஃப் ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன், பேக்கில் வாழக்க பட்டன், நாலு டயருமே புது tyre. Oil service, radiator service எல்லாமே பண்ணியிருக்கு. இந்த வண்டிக்கும் நீங்கள் வாரண்டி கொடுப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்குறோம். நம்ம மாறன் கார்ஸில் வாரண்டியே இல்லாத வண்டியே கிடையாது. எந்த வண்டி எடுத்தாலுமே உங்களுக்கு மினிமம் மூணு மாதம் வாரண்டின்றது வந்துடும். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம், அதாவது தொண்ணூறு நாள் வரைக்கும் உங்களுக்கு வாரண்டி இருக்குது. நீங்கள் வண்டி எடுங்க, ஓட்டுங்க. வண்டி எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இன்ஜினில் ஏதாவது ஃபால்ட் வந்தால் கண்டிப்பாக நான் பார்த்து கொடுக்குறேன். யாராலையும் தரவே முடியாது. ஏன்னா வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு மாதம் கழிச்சு இன்ஜினில் நான் உங்ககிட்ட தான் எடுத்தேன், இன்ஜின் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இன்ஜின் சீஸ் ஆகி போயிடுச்சு அப்படின்னா யாருமே எதுவுமே பண்ணி தர மாட்டாங்க. ஆனால் நம்ம மாறன் கார்ஸில் அப்படி கிடையாது. வண்டி எடுங்க, ஓட்டுங்க, இன்ஜினில் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் கண்டிப்பாக நான் பார்த்து கொடுக்குறேன். மொத்த செலவும் என்னோட தான். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினா போதும். பேலன்ஸு லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் சரி ஒரு வெறும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினா போதும். வந்து பாருங்க வாங்க. இன்ட்ரால ஒரு சிஎன்ஜி வண்டி, டாடா இன்ட்ரா வி டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் வெறும் இருபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கோம். பேக்கில் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. தொட்டி பொறுத்த வரைக்கும் இது வந்து கம்பெனி தொட்டியில் இருந்த வண்டி தான். பாடி வந்து புதுசாக நம்ம தான் கட்டியிருக்கோம். பாச்சனல் போட்டு நல்லா குவாலிட்டியான முறையில் கட்டியிருக்கோம், கலாய் தகடு வச்சு. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணு மாதத்துக்கு இன்ஜினுக்கு வாரண்டி வந்துடும். வண்டியை எடுத்ததுக்கப்புறம் எந்த பிரச்சனாலும் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுப்பேன். ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு உங்களுக்கு வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங் உண்டு. நீங்கள் வந்து எப்போ வேணால் நீங்கள் வெ வெளியில் போயிட்டு ஸ்கேனிங்லாம் பண்ணிங்கன்னா மினிமம் ஆயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம மாறன் கார்ஸில் லைஃப் டைம் நீங்கள் நம்மக்கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங் உண்டு. அதனால் தைரியமாக வந்து வண்டி எடுக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் வெறும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினா போதும், லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, வெறும் எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி வந்து நாங்கள் இன்னும் எதுவுமே பண்ணலை. வண்டி எடுத்ததுலேருந்து இன்னும் எந்த ஒரு ஒர்க்குமே ஆரம்பிக்கலன்னு தான் சொல்லணும். எந்த அளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். வண்டி வந்து எடுத்து பாடி கட்டி வண்டியே ஓட்ட கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வண்டி எடுத்திருக்காங்க, பாடி கட்டி எந்த ஒரு ஓட்டமும் கிடையாது. நாலு டயரும் வந்து கம்பெனி டயர்ல இருந்தது. டயர் மட்டும் தாங்க நாங்கள் புதுசு மாற்றி வச்சுருக்கோம். பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டனு வித் பில்லோட இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி, லோ கிலோமீட்டரில் ஓடி இருக்கணும், பட்ஜெட்டும் ஒரு நல்ல ரீசனபிளான பட்ஜெட்டில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், உங்களுக்கு பெயிண்டிங் பண்ணி கொடுத்து ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ், ஆறு மாதம் engine warranty, life time free ஸ்கேனிங்கோட நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் நான் கேட்குறேன். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். ஆக்சுவலாக வண்டி வந்து வெறும் எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. லோ கிலோமீட்டரில் ஓடின வண்டி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அது இருபத்தி ரெண்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த கிலோமீட்டரில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். உங்களுக்கு பெயிண்டிங் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து ஆஸ் it is நம்ம ஓனர்கிட்டேருந்து எடுத்த கண்டிஷனில் அப்படியே இருக்குது. டயர் மட்டும் தான் மாற்றிருக்கோம், பெயிண்டிங்கும் எதுவுமே பண்ணலை. ஆனால் எந்த அளவுக்கு வண்டி வந்து எஃப்சியாக முடிஞ்சு போச்சு. எஃப்சி முடிஞ்சு கூட அப்படியே எஃப்சி காட்டுற அளவுக்கு பெயிண்டிங் கண்டிஷன் இருக்குன்னா வண்டி எந்த அளவுக்கு ஓடி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஓடாத வண்டி நல்ல ரேட்டுக்கு நான் பண்ணி தரேன், வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் டாடா ஏஸ் கோல்டு உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் கிடையாதுங்க, ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினுக்கு ஆறு மாதம் வாரண்டி, லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வரும். சிங்கிள் ஓனர் வண்டி, பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் உங்களுக்கு பெஸ்ட்டான டவுன் பேமெண்ட்டில் பண்ணி கொடுக்கலாம். வெறும் இருபதாயிரம் ரூபாய் கட்டுங்க, இந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க. வண்டி ஓட்டுங்க. வண்டி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனாலும் நான் பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸில் ஒரு லேட்டஸ்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், நம்ம மாறன் கார்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மட்டுமே ஒரு வண்டி ரெண்டு வண்டி கிடையாதுங்க, மொத்தம் நாலு வண்டி இருக்குது. நீங்கள் வந்து எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாம். லேட்டஸ்ட் வண்டியிலே எடுக்கணும், வண்டி வேணுன்றவங்க டாடா ஏஸ் எடுக்கிறவங்க நம்பிக்கையாக வந்து பார்க்கலாம். ஏன்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நாலு வண்டி இருக்குது. நாலு வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு நாலு வண்டிக்குமே புது டயர் போட்டு வச்சுருப்போம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் பட்டன், பேக்கில் வாழக்க பட்டன், புது டயர் போட்டு வச்சுருப்போம். ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோடு எடுக்கலாம். லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோடு எடுக்கலாம் நம்ம மாறன் கார்ஸில். நீங்கள் டாடா ஏஸ் எடுக்கிறதுக்கு ஒரு சிறந்த இடம்னு சொன்னீங்கன்னா நம்ம மாறன் கார்ஸ் தாங்க. ஏன்னா வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். நாலு டயர் புது டயர் வந்துடும். ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி வந்துடும். லைஃப் டைமுக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட வந்துடும். இது எல்லாமே நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் தர முடியும். வந்து பாருங்கள். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. பாடி வந்து குவாலிட்டியான முறையில் கட்டியிருக்காங்க. வந்து பாருங்கள். கிலோமீட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டீசெண்டான கிலோமீட்டர், மீடியமாக தான் ஓடி இருக்கும். ஒரு இருபது இருபத்தஞ்சு அந்த ரேஞ்சு ஓடி இருக்க வண்டி தான் முக்கால்வாசி எல்லா வண்டியுமே நம்ம மாறன் கார்ஸில் இருக்க வண்டிங்க எல்லாமே. வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model B S four Tata Ace X L ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, சிங்கிள் ஓனர் வண்டி. உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத அளவுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் ஒரு லிமிடெட் டைம் ஆஃபர் கொடுக்க போகிறேன். நீங்கள் இந்த வண்டி வந்து எடுக்க விரும்புனீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி வந்து வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக லிமிடெட் டைம் ஆஃபர் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ளே அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா இந்த வண்டி நீங்கள் வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். எங்கேயுமே யாராலையும் கொடுக்க முடியாத ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் பிஎஸ் ஃபோர் நம்ம மாறன் கார்ஸில் கொடுக்குறோம். லிமிடெட் டைம் ஆஃபர் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து பாருங்க வாங்க. மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட எட்டடி தொட்டி வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் நம்ம கேட்குறோம். அதுவும் லிமிடெட் டைம் ஆஃபர் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. பிஎஸ் ஃபோர் வண்டி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதுவும் உங்களுக்காக லிமிடெட் டைம் ஆஃபர் கொடுத்துருக்கேன். வந்து பாருங்க வாங்க. வெறும் நாற்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா we தேர்ட்டியில் ஒரு சூப்பரான வண்டி, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயருமே புதுசு போட்டிருக்கு. பேக்கில் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. பாடி வந்து குவாலிட்டியாக இருக்கும். பிளாட்ஃபார்மு, சைடு ஆங்கிள் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலையே பட தேவையில்ல. நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி டேஸ், வண்டி எடுத்ததுலேருந்து நைன்ட்டி டேஸ் வரைக்குமே உங்களுக்கு வந்து வாரண்டி இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்து நைன்ட்டி டேஸ்க்குள்ளே உங்களுக்கு இன்ஜினில் எந்த ப்ராப்ளம்னாலும் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் செலவு பண்ணி கொடுக்குறோம். இந்த ஆஃபர்லாம் சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸில் மட்டும்தான் இருக்குது. நமக்கு வேறு எங்கேயும் பிரான்ச்சஸ் கிடையாது, இந்த ஒரு பிரான்ச் மட்டும்தான். லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த வண்டியை பற்றிய டீட்டெயில்ஸ் அண்ட் ஃபோட்டோஸ் தேவைன்னா கீழே இருக்க என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெளிவாக அனுப்பிச்சி விட்றேன். வந்து பாருங்கள். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. கிளச் பிளேட் புது கிளச் பிளேட் போட்டிருக்கு.
எல்லாமே நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு நூறுரூபா கூட செலவே இல்லாமல் இருக்கணும், இன்ஜினுக்கு ஒரு வாரண்டி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து நம்ம மாறன் கார்ஸில் வந்து பாருங்கள். ரேட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்குற ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறேன். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். டவுன் பேமெண்ட் பொறுத்த வரைக்கும் கையில் இருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கும். தெளிவான வண்டி எடுக்கணும்னா நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. வாங்க இப்போ அடுத்த வண்டி போகலாம். நம்மளோட மாறன் கார்ஸ் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம வாரண்டியோடவும் சர்வீஸோடவும் கொடுத்துருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். அதை வச்சு தான் நமக்கு எந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்குன்னு நமக்கு தெரியும். உங்களோட கேள்விகளை கமெண்ட்டில் கொடுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் யாருக்கு வண்டி தேவைப்படுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.